இவன் பேரு நார்த் மெட்ராஸ் ரவி. நில மோசடி, செட்டில்மெண்ட்ஸ், கட்ட பஞ்சாயத்துன்னு சிட்டியில் ஒரு டானா வலம் வந்துகிட்டு இருக்கிறவன்.
வணக்கம் சார்.
சொல்லு.
அது
துபாயில வேலை செஞ்ச இடத்துல ஏமாத்திட்டு இங்க வந்துட்டான். இப்போ உதவி கேட்டு நம்ம கிட்ட வந்திருக்கான்.
ஓ, எவ்வளவு அடிச்ச?
40.
இவ்வளவு பணத்தை யார்கிட்ட இருந்து அடிச்ச?
முகேஷ் துக்கல்.
முகேஷ் துகல்னா யார் தெரியுமா? துபாயில இருந்துகிட்டே ரிமோட் கண்ட்ரோல்ல இந்தியாவுல இருக்கிற 40 கம்பெனி ஆபரேட் பண்ற பிசினஸ் மேக்னெட் அவரு. அவரை ஏமாத்திட்டு வந்தவனுக்கு நாம சப்போர்ட் பண்றதா? முடியாது. அனுப்பி வை.
இங்க பாருங்க, நீங்க எனக்கு அடைக்கலம் கொடுக்கலன்னா சவுத் மெட்ராஸ் நரசிம்மா என்ன சாகடிச்சிருவான். வேணும்னா நீங்க 50% எடுத்துக்கோங்க.
என்ன சொன்ன?
50%.
அதுக்கு முன்னாடி
சவுத் மெட்ராஸ் நரசிம்மா.
இந்த உலகத்திலே நார்த் மெட்ராஸ் ரவியோட ஒரே எதிரி நரசிம்மன் தான். இந்த சிட்டிலேயே நம்பர் 1 நரசிம்மன் தான். ஆனால் அவனை விட பெரிய ஆள் ஆகணும்னு ரவி முயற்சி பண்றான். நரசிம்மன் கூட இவன் எல்லா விஷயத்துலையும் போட்டி போடுவான். அவன் யூஸ் பண்ற டூத் பேஸ்ட்ல இருந்து அவன் கும்பிடுற சாமி வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் அவனையே ஃபாலோ பண்ணுவான். நரசிம்மனுக்கு பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்குன்னு தெரிஞ்சு இவனுக்கு படிக்கவே தெரிலனாலும் பேப்பரை வாங்கி சும்மா வேடிக்கை பார்ப்பான். அவன் பென்ஸ் கார் வாங்கினது தெரிஞ்சு இவனும் அதே மாதிரி பென்ஸ் கார் வாங்கினான். இப்போ இந்த டீல்ல நரசிம்மன் இன்வால்வ் ஆயிருக்கான்னு தெரிஞ்சு
இந்த டீல் எனக்கு ஓகே. அந்த நரசிம்மனை ஜெயிக்க எந்த சான்ஸ் வந்தாலும் நான் விட மாட்டேன். எவ்வளவு ரிஸ்கா இருந்தாலும் பரவாயில்ல. டேய், இவனை ஊருக்கு வெளியே இருக்க நம்ம ஃபார்ம் ஹவுஸ்ல தங்க வைங்கடா. என்ன ஆனாலும் சரி ஒரு கை பாத்துருவோம். அந்த நரசிம்ம என்ன புட்டுங்கிறான்னு பார்க்கலாம்.
டேடி ரொம்ப டென்ஷனா இருக்காரு. அவன் எங்க கிட்ட இருந்து அடிச்சுட்டு போனது வெறும் பணத்தை இல்ல, எங்களுடைய மானம். 24 ஹவர்ஸ்ல அவனோட டெட் பாடி எங்களுக்கு வேணும்.
உங்க அப்பனுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அவன் பணத்தை தரேன்னு. நீ ஒன்றும் கவலைப்படாத.
அண்ணாத்த, North Madras Ravi phone.
Speaker on பண்ற.
ஏய் நரசிம்மா, முகேஷ ஏமாத்தனவன நீ தீர்த்து கட்டுறன்னு வாக்கு கொடுத்திருக்கல, அவனை காப்பாத்துறன்னு நான் சபதம் போட்டிருக்கேன். லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் உன்னை ஜெயிச்சு காட்ட போறேன். இன்னையில இருந்து இந்த நார்த் மெட்ராஸ் ரவி யாருன்னு நீ தெரிஞ்சுக்குவ. அவன் நீ நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப உயரத்துக்கு போயிட்டான்டா.
அப்படின்னா அவன் தப்பிச்சிட்டானா? டேடி கிட்ட நான் என்ன பதில் சொல்றது? அவன் டெட் பாடி காட்டுன்னு சொன்ன, இப்போ என்ன பண்ண போற?
இந்த நரசிம்ம முன்னாடி வந்து நிக்கிறது சுனாமி முன்னாடி நிக்கிற மாதிரி. கொஞ்சம் மேலே பாரு, அங்க பாரு உன் கிஃப்ட். இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
என்னடா நரசிம்மா, ஷாக்ல இருந்து இன்னும் வெளியே வரலையா?
நான் என்ன ஸ்கூல் படிக்கிற குழந்தையா நீ சொன்னதை கேட்டு ஷாக் ஆகிறதுக்கு? நான் உனக்கு அமுச்சு வச்சிருக்க கிஃப்டை பார்த்தேன்னா உச்சா போயிவிடா பச்சா.
நானா? எதுக்கு?
கொஞ்சம் லெஃப்ட்ல திரும்பி பாரு. டேய், உன்னால வெறும் கோடு மட்டும் தாண்டா போட முடியும். நான் ரோடு போட்டு பஸ்ஸே விட்டுட்டேன் பாரு. டிராபிக்கை கிளியர் பண்றேன்.
நரசிம்மா!
நமஸ்தே துக்கல் சார், காம் கதம். இன்னும் 2 நாள்ல அந்த 40 கோடியும் கலெக்ட் பண்ணி அனுப்பி வைக்கிறேன். ஏ துக்கல்ஜி, இதுக்கெல்லாம் போய் உங்ககிட்ட பணம் கேட்பனா? உன் பையனுக்கு என் தங்கச்சிக்கும் கல்யாணம் பண்ணி வை, அதுவே பெரிய கிஃப்ட்.
காலங்காலமா அவங்ககிட்ட தோக்குறீங்க, என்னவோ புதுசா தோக்குற மாதிரி ஓவரா சீன் போடுறீங்க.
நாம போடுற எல்லா பிளானும் முன்னாடியே எப்படி அவனுக்கு தெரியுது?
நம்ம கூட்டத்துல யாரோ ஒரு துரோகி இருக்கான்.
எனக்கு என்னவோ இவன் மேலதான் டவுட்டா இருக்கு. என்னடா பாக்குற? அடிச்சு பாரு.
நிறுத்துங்க. உங்களை மாதிரி பைத்தியக்கார பசங்களை வச்சுக்கிட்டு அவனை என்னால என்னைக்கும் ஜெயிக்க முடியாது. அவனுக்கு செக் வைக்கணும்னா டான் மாதிரி ஒருத்தன் எனக்கு வேணும்டா.
Hello, Vellingiri speaking. Don சீனுவா? Hello, அப்படியா? என்னடா சொல்ற?
ஐயோ, என்ன இது கடிச்சிங்க சார்?
வாடா என் டுபுக்கு. ராத்திரி பஸ் ஏறும்போது என்னோட பேரு டான் சீனுன்னு சொன்னா இல்லையா? நீ சீனு 40 ரூபா பேலன்ஸ் டிக்கெட் பின்னாடி எழுதி டான் எடுத்துட்ட. அதை எழுதின உன் கையை எடுக்கட்டுமா? பொழைச்சிப்போ, பேக் எடுறா.
ஏதோ மறந்து போய் எழுதிட்டேங்க, அதுக்காக என்ன அடிச்சிருவீங்களா?
ரொம்ப வருத்தப்படுறீங்களோ?
இல்லையா பின்ன?
நான் சூடாயிட்டேன். டான் சூடானா இப்படிதான். சொன்னதை ஞாபகம் வச்சுக்க. இந்த பேலன்ஸ் நீயே வச்சுக்க.
பா, இவன் இன்னும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கான்.
என்ன பண்றது?
தெரியாத மாதிரி கட்டிக்கோ. வர வர. டைம் என்னது இப்ப?
என் வீட்டில் தூறல் விழுந்தது.
என் வீட்டில் மழை பெஞ்சது. யார் வேணுங்க உங்களுக்கு?
தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களாக்கா? இந்த வீணா போன மூஞ்ச மறக்க முடியுமாடா வெள்ளையங்கிரி?
டே சீனு.
Don Seenu.
ஓ Don Seenu.
அது
ஆமா, எதுக்குடா சென்னைக்கு வந்திருக்க?
டான் என்னைக்கும் எதிரிங்களையும் நண்பர்களையும் மறக்க மாட்டான். சும்மா.
Don Seenu, என்ன வேலையா இங்க வந்திருக்க?
நான் இமிடியேட்டா பெரிய ரவுடி ஆகணும்டா.
கொக்க மக்கா.
உங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கமா சொல்லணும்டா. இப்ப மார்க்கெட்ல டான் பிசினஸ் தான் ஓஹோன்னு இருக்குடா.
டேய், நீ இன்னும் நீ மாறவே இல்லையா? இவ்வளவு நாள் நீ எங்க இருந்த?
இப்பதான்டா மச்சான் நீ என்ன கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்க. வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்து ஒரு சினிமா கொட்டையில முறுக்கு வித்துக்கிட்டு இருந்தேன். தியேட்டர்ல பிளாக்ல டிக்கெட் வித்து வில்லேஜ் லெவல்ல டான்னு பேர் வாங்கிட்டேன். அப்படியே வில்லேஜ்ல இருந்து ஸ்டேட் லெவலுக்கு, ஸ்டேட்ல இருந்து நேஷனல் லெவலுக்கு, இன்டர்நேஷனல் லெவலுக்கு டான் ஆகணும்டா.
டேய், அவன் அவன் டாக்டர் ஆனும் ஆக்டர் ஆனும்னு வருவானுங்க, நீ என்னடா டான் ஆனுன்னு சொல்ற?
C C C C C C, நீங்க மத்தத வளர்த்த அளவுக்கு மூளையை வளர்க்கலடா. டான் ஆனா எவ்வளவு சாதிக்கலாம் தெரியுமா?
You mean Mandakini Monica Bedi?
அவங்களாம் ஜூனியர் ஆர்டிஸ்டா, நான் சொல்றது ஹாலிவுட் ஆர்டிஸ்ட்.
என்னடா சொல்றீங்க?
பீரு
நீ நீடா சீனு?
பிளாக் அவுட் கடை.
சிட்டில இருக்கிற அத்தனை டானும் வேணும்.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான்டா. சந்தோஷமா குடிப்போம்டா.
அவனுங்களை அடிச்சதுக்கு அப்புறம் தான் சரக்கு அடிக்கணும்.
இது என்னடா பெரிய வம்பா போச்சு.
டேய், இந்த சென்னையில south Madras Narasimha, north Madras Ravi, இவங்க ரெண்டு பேர் தான் ஃபேமஸ். இப்போ வந்து குடிக்கலாமா?
அந்த ரெண்டு கேங்ல ஏதாவது ஒரு கேங்ல நான் சேரணும்.
உன்னை பூரா சேர்த்துக்குவாங்க.
மாட்டாங்கல்ல, அதுக்கு தான் பப்புக்கு வந்திருக்கோம். இந்த Don Seenu சென்னைக்கு வந்தது உங்களுக்கு தெரியும், ஆனா இந்த சென்னைக்கு தெரியாதுல்ல.
அதுக்கு இப்போ என்னடா பண்ண போற?
சார் என்ன வேணும்?
அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
சார்
இந்த இடத்துல எவன் அடிச்சா ஒரே நாள்ல நான் பெரிய ஆள் ஆகணும், அவனை காட்டு. இவரு இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க சண்டை ஆரம்பிக்க போகுது. இதான் சாக்குன்னு சொல்லி பில்லு கட்டாம எஸ்கேப் ஆயிடுவானுங்க. என்ன டிப்ஸோட சேர்த்து எல்லாத்தையும் வசூல் பண்ணிட்டு, புரிஞ்சுதா?
யோ, இவன் சொல்றதெல்லாம் மைண்ட்லயே வச்சுக்காத. போய் ஒரு 4 பீர் எடுத்துடா போ.
சரிங்க சார்.
டேய் சீக்கிரமா சேனலுக்குலாம் ஃபோன் பண்ணுங்கடா.
அவனுங்களாம் இப்போ எதுக்குடா? நம்ம என்ன சினிமா நடிகர்களா இல்ல அரசியல்வாதிகளா பின்னாடியே கேமரா தூக்கிட்டு வர்றதுக்கு?
இப்ப நான் அடிக்க போறதுல அவனுங்க ரெண்டு பேர்ல எவனாவது ஒருத்தன் இருப்பான். நான் அடிச்சேன்னு வையே, அது இப்ப நியூசன்ஸ் ஆகும், அதுவே நாளைக்கு நியூஸ் ஆயிடும். அடிங்கடா.
எதை?
போனு.
ஹலோ, சன் டிவியா?
ஆமாங்க.
ஹலோ, கலைஞர் டிவியா?
ஜெயா டிவி சீனிவாஸ் மூர்த்திங்களா?
Hello, Vijay TV.
டேய் வெள்ளையங்கிரி, ஒரு பலியாடு மாட்டிச்சுடா.
கமிஷனர் பையன் சார்.
அப்ப இவன் சப்ப ஏன் ரேஞ்சுக்கு வேலைக்கு ஆக மாட்டான். நீ அடிக்கிறியா?
ஐயோ,
சேனல்காரங்களாம் வராங்களா?
ஆ, ஆன் the வே.
ஐயோ, சேனல்காரங்கெல்லாம் ஆன் the வே. அவங்க வரத்துக்குள்ள இங்க எவனையாவது கண்டுபிடிச்சு அடிச்சு பிரிச்சு மேயணும்டா சாமியோ.
கைய விடுறா.
Happy birthday.
எவ்வளவு தெரியும்டா உனக்கு?
கேக் ஊட்டினா நல்லா இருந்தது. பர்த்டே கிஃப்ட் வேணாமா?
அவன் யாரோட பையன் எனக்கு தெரியாது சார்.
எனக்கு தெரியும்டா, தேவடியா புள்ள. இவ்வளவு நேரம் நான் தேடிக்கிட்டு இருந்தது இந்த மாதிரி ஒரு புறம்போக்கு தான். இப்ப எடுக்கிறேன் பாரு சொல்லுக்க. டேய் டேய், எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. ரொம்ப அடிபட்டிருக்கு, சீக்கிரம் போய் ஹாஸ்பிட்டல்ல பாரு. போ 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 போ. ஏய் புறம்போக்கு, எல்லாம் முடிஞ்சுதா?
ஏய் கனபேத்து,
வீட்டுல கூப்பிடுறது சீனு, வெளியே கூப்பிடுறது டானு. அமிதாப் பச்சனுக்கு ஐயோ ஐயோ ஐயோ, நான் ரொம்ப பெரிய ஃபேன். இதுக்கு மேலேயும் நீ என்னை பத்தி தெரிஞ்சுக்கணுமா டார்லிங்? பீர்ல ஆல்கஹாலோட கண்டென்ட் 5% இருக்கும். விஸ்கில 42%, ரம்ல 50%, ஓட்கால 70%. இந்த Don Seenu பஞ்சில் பவர் 100%. அடிச்சா மட்டையாயிடுவேன், எழுந்திருக்க மாட்டேன். அடிக்கிறேன் பாக்குறியா?